தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Madurai Thiruparankundram மலை உச்சி தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என உயர்நீதிமன்றம் மதுரை கிளை மீண்டும் உத்தரவிட்டதை நேற்றும் அமல்படுத்தாமல் திமுக அரசு பிடிவாதம் காட்டியது. இதனால் திருப்பரங்குன்றத்தில் தீராத பதற்றம் நீடிக்கிறது. திருக்கார்த்திகையை முன்னிட்டு திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் சார்பில் மலையில் உள்ள உச்சிப்பிள்ளையார் கோயில் அருகில் உள்ள வழக்கமான இடத்திலேயே இந்த ஆண்டும் தீபம் ஏற்றப்பட்டது. அதே சமயம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில்தான் முறையாக தீபம் ஏற்ற வேண்டும் எனவும் அதனை அமல்படுத்த உத்தரவிடக் கோரியும் இந்து தமிழர் கட்சி நிறுவனர் ராம ரவிக்குமார் உள்ளிட்டோர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு செய்திருந்தனர். இதைத் தொடர்ந்து மலைக்கு செல்ல முயன்றவர்களை போலீசார் தடுத்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. சில போலீசாருக்கு காயம் ஏற்பட்டது. நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்துவதை தடுக்க திருப்பரங்குன்றத்தில் அவசர அவசரமாக 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதை காரணம் காட்டி பாதுகாப்பு படை வீரர்களை போலீசார் தடுத்தனர். மனுதாரர் ரவிக்குமார் தலைமையில் இந்து அமைப்பினர் போலீஸ் கமிஷனர் லோகநாதனிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அரசின் கொள்கை முடிவால் கமிஷனர் அனுமதி மறுத்ததால் பதட்டமான சூழல் ஏற்பட்டது. சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படுவதை தவிர்க்க மலைப்பாதை முன் சாலையில் Karthigai தீபத்தை ஏற்றிவிட்டு ராம ரவிக்குமார் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலைந்து சென்றனர். இரண்டாம் நாளான நேற்று உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதிபதி GR சுவாமிநாதனின் உத்தரவை எதிர்த்து நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், ராமகிருஷ்ணன் அமர்வில் தமிழக அரசு அப்பீல் செய்தது. முதல் வழக்காக விசாரித்த அமர்வு தனி நீதிபதியின் உத்தரவை உறுதி செய்து உத்தரவிட்டதோடு நீதிமன்ற உத்தரவை மதிக்காத அதிகாரிகள் மீதான அவமதிப்பு வழக்கை GR சுவாமிநாதனை விசாரிப்பார் என உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து அவமதிப்பு வழக்கை விசாரித்த நீதிபதி GR Swaminathan காணொலியில் கலெக்டர் பிரவீன்குமார், கமிஷனர் லோகநாதனிடம் விசாரித்தார். அவர்களின் பதில்கள் ஏற்கும்படியாக இல்லாததால் நேற்று இரவு 7 மணிக்குள் மனுதாரர் தீபம் ஏற்ற வேண்டும், அவருக்கு கமிஷனர் லோகநாதன் பாதுகாப்பு அளிக்க வேண்டும், தீபம் ஏற்றியது குறித்து காலைக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும், திருப்பரங்குன்றத்தில் 144 தடை உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது என உத்தரவிட்டார். இதை கேள்விப்பட்ட இந்து அமைப்பினரும் பக்தர்களும் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். திருப்பரங்குன்றத்திலும் தீபம் ஏற்றுவதை காண குவிந்தனர். ராம ரவிக்குமார், பாஜ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் மலைக்கு செல்ல தயாரான போது 144 தடை உத்தரவை நீதிபதி ரத்து செய்ததை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய உள்ளதால் அனுமதிக்க முடியாது என கமிஷனர் லோகநாதன் அறிவித்தார். இதனால் மீண்டும் பதற்றம் உருவானது. இரவு 8 மணி வரை பேச்சுவார்த்தை நடந்தது. இச்சூழலில் 144 தடை உத்தரவை மீறி கூட்டம் கூடியதாக நயினார் நாகேந்திரன், எச். ராஜா, திருமுருகன், முருகன்ஜி உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்தனர். திமுக அரசின் தொடர் பிடிவாதத்தால் திருப்பரங்குன்றத்தில் தொடர் பதற்றம் நீடிக்கிறது. இதற்கிடையே இரு நீதிபதி அமர்வு அளித்த உத்தரவுக்கு எதிராக நேற்றிரவு உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு அவசர அவசரமாக மேல்முறையீடு செய்தது. உயர்நீதிமன்றம் மூன்றாவது முறையாக உத்தரவிட்டும் தீபம் ஏற்றப்படாமல் அனைவரும் ஏமாற்றத்துடன் கலைந்து சென்றனர்.